ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தவெக உடைய மாமல்லபுரம் கூட்டத்துக்கு என்ன கூப்பிட்டுருக்குறாங்கோ பேசுறதுக்கு. என் பேர் ஆதவ் அர்ஜுன், ரவுடி, பயங்கரமான ரவுடி நானு. இல்ல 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 இல்ல, இன்னும் நான் அட்மிஷனே போடல, இப்பதான் அப்ளிகேஷனே போட்டுக்கிறேன். அப்ளிகேஷன் போட்டா வந்துக்கிறேன்.
அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
டு the principal, ரவுடிகள் college, Ramnagar, Subramaniapuram, Srirangam, Trichy. அந்த காலேஜ்ல தான் நான் இப்போ வந்து அப்ளிகேஷன் போட போறேன். ஐயோ, இது வந்து சிக்ஸ் மந்த் சாண்ட்விச் கோர்ஸுங்கோ, அதுக்காக தான் சிக்ஸ் மந்த் கோர்ஸ்ல நான் இப்போ அப்ளிகேஷன் போடுறேன். யார்ட்டையும் சொல்லாதீங்க சார். என்ன ஆறு மாசத்துல என்ன ரவுடியா கன்வெர்ட் பண்ணிருங்க சார். எனக்கு அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருங்க சார். சர்டிபிகேட் மட்டும் கொடுத்துருங்க சார். நான் கிளாஸ்க்கு வர மாட்டேன். ஆனா காசு நிறைய இருக்கு. எல்லாம் லாட்ரி காசு. லாட்ரி விழுந்த காசு இல்ல சார், வித்த காசு. நிறைய காசு இருக்கு சார். எத்தனை காசு? அவ்வளவு காசு இருக்கு சார். எனக்கு அட்மிஷன் கொடுப்பீங்களா சார்? நான் வேணா பேசி காட்டுட்டா? அந்த அந்த மீசுக்காரன் மீசுக்காரன் அவனை நான் ஒரு நாள் அடிப்பேன் அடிப்பேன். தைரியம் இருந்தா என் மேல எல்லாம் கேஸ் போட்டீங்கல்ல, கேஸ் போட்டீங்கல்ல, இந்த தற்குறி தலைவன் மேல கேஸ் போடுங்க பாப்போம். நான் ஏதோ புரட்டாசி பண்றேன்னு சொல்லி துட்டு போட்டேனாமா. நான் இந்த புரட்டாசி ஐப்பசி எல்லாம் பண்ணுவேனா? நான் துட்டு போட்டேன்ல, அதுக்கு இவங்க என் மேல கேஸ் போட்டுக்கிறாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா? நேரா கோர்ட்டு போய் அரபுற என்னது அதை தாக்கல் பண்ணேன். அதுல நானு சில விஷயங்கள்லாம் எழுதிக்கிறேன். அது யாருமே படிக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த மொத்தையும் படிச்சுட்டாரு.
இந்த எஃப்ஐஆர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு கூடாதுன்னு ஒரு இன்டரீம் ஆர்டர். இது ரெண்டையும் கேட்டு ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷனை படித்து பார்த்தா இந்த ட்வீட்டு பயங்கர டெரராக இருக்குது. இதனால எதுவுமே வன்முறை நடக்கலை, இல்லை யாராவது கோவப்பட்டாங்களா, எதனா ஒன்று நடந்துச்சா, இதெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு.
மருதையன் சார், என்னை பத்தி நீங்க உண்மையை சொல்லியிருக்கிறீங்க. தைரியம் இருந்தா இப்ப சொல்லுங்க சார், இப்ப சொல்லுங்க. ஆறு மாச கோர்ஸ், ஒரு ரவுடி கோர்ஸ் நான் அப்ளை பண்ணிருக்கிறேன். இப்ப பேசுங்க சார். ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்களையும் வந்து திட்டுறேன்.
பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் அது நான் சொல்லலைங்க ஐயா, பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் சொன்னது. அதுக்கு போய் என்ன வந்து இது மாதிரி பண்ணுறீங்களே. இது அடுத்தது. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை ஒருத்தன் எழுதுறான் அல்லது பேசுகிறான்னா அதை எப்போ கணக்கில் எடுத்துக்கணும்? நீங்கள் கணக்கில் எடுத்து கேஸ் போடலாம், சீரியஸாக எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு புத்தி வலிமையுள்ள பகுத்தறிவுள்ள தைரியமுள்ள ஒரு மனிதன் இப்படி ஒரு ட்வீட் போட்டாங்கன்னா நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கலாம்.
சொன்னா மட்டும்தான்.
ஆ ஆ ஆ நானா பேசிக்கிறேன். ஆமா சார், பேயாட்சி செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரம்னு அதுல எழுதிக்குது. நானா சொன்னேன்? பாஞ்சாலி சபதம் அதுல பாரதியார் எழுதிக்கிறாரு. அதுல எழுதிருந்தத நான் படிச்சுட்டு இருந்தேன்னா அத நான் சொல்லிட்டேன்னா அவங்க போட்டாங்க. இந்த குணா படத்துல கூட வரும்ல, அன் கண்மணி அன்போடு காதலன், அதுல நடுவுல நடுவுல இதையும் எழுதணுமா அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எழுதிட்டாங்க. அப்படி எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்றது, என்னோட அட்மின் அட்மின் பண்ணிட்டாங்க. அத மட்டையன் கண்டுபிடிச்சிட்டாரே. சார் இதெல்லாமா சார் வேலையை சொல்லி என் பேரு கெடுப்பீங்க? ஆமா சார், நான் நியாயமா தானே கேட்டுக்கிறேன். நான் பொட்டாசி பண்றேன்னு சொல்லி ட்விட்டர்ல போட்டு ஏதாவது ஐப்பசியில வச்சுதா சார்? நான் புரட்டாசி தான் சார் எழுத சொன்னேன். ஆனா அவன் எழுதுனவன் இட்டுட்டாவ விட்டு புரட்சின்னு எழுதி வச்சுட்டா சார். சார் நான் புரட்டாசியில கூட நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் சார். என்ன போய் புரட்சி பண்ணா கரைச்சி பண்ணா குறைச்சி பண்ணான்னு சொல்லிட்டு அந்த மருதையன் இதெல்லாம் வேற படிச்சு சொல்லிட்டாரு சார். சார் இனிமே என்னோடதெல்லாம் நீங்க படிக்காதீங்க சார். சார் நான் பொச்ச புள்ள சார். அந்த மேடையில நான் என்ன பேசினேன் சொல்லுங்க? என் மேல என்ன கேஸ் போட்டீங்களோ அதே கேஸ என் தலைவர் மேலயும் போடுங்கன்னு தானே சொன்னேன். இப்ப என் மேல போட்ட எஃப்ஐஆருக்கு யாருமே எந்த ரியாக்ஷனுமே பண்ணல. இதுவே தலைவரும் அது கூடவே இருந்தாருன்னா அவருக்காக யாராவது ரியாக்ட் பண்ணும்போது எனக்காகவும் பண்ணாங்க எனக்காக பண்ணாங்கன்னு நான் சொல்லிப்பல்ல. அந்த மீசக்கார மேல இருநூத்தி முப்பது கேஸ் இருக்காமா, யோசிச்சு பாருங்க. இருநூத்தி முப்பது கேஸ் இருக்கிற அந்த மீசக்காரன் என்ன மிரட்டுறான்.
என்ன நெஞ்செழுத்தம், பண திமிரு, இதுக்கு வாய்ஸ் சவுடா வேற. என்ன மீசை வச்சிருக்கிறவங்களாம் மீசை வச்சிருக்கிற ஒரு ஆள் எங்களை பேசுறான், டேய் அப்படித்தான் பேசுவேன், பேசத்தான் செய்வேன்.
அதுக்காக தான் நானு ஆறு மாசம் ரவுடி கோர்ஸ் சார் ரவுடி கோர்ஸ் சேர போயிட்டு இருக்கிறேன். எங்க நம்ம போறோம்? ரவுடி கேஸ் சேர. எங்க நம்ம போறோம்? ரவுடி கோர்ஸ் சேர. பாத்தீங்களா, தலைவர் எனக்கு பேக் வாங்கி கொடுத்துக்கிறான். இந்த பேக்குக்குள்ள என்னென்ன இருக்கு தெரியுமா? சுத்திர மிட்டாய், தேன் மிட்டாய், கட்டிக்கவே முடியாத கம்பரக்காய், வாயில வச்சதுமே கரைஞ்சு போற பேப்பர் மிட்டாய், அப்புறம் ரொம்ப நேரமா கச்ச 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 கச்சக்குன்னு கடிக்கிறதுக்கு ஜவு மிட்டாய். இப்படி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் நான் ஆறு மாசமா ஆறு மாசத்துக்கு ரவுடி கோர்ஸ் சேர போறேன். Wait and see. ஆறு மாசம் கழிச்சு வரும்போது வெறும் ஆதவ் அர்ஜுனா இல்ல, Aadhav Arjuna diploma in rowdy six months sandwich course. Balaji, Senthil Balaji, நீ வேணா இப்ப கரூர்ல ரவுடியா இருக்கலாம். அரை மாசம் கழிச்சு பாரு, Aadhav Arjuna diploma in rowdy six months sandwich course. யாரா பயந்துட்டு போனா? யாரு பயந்துட்டு போனா?
யாரா ஓடுனது? யாரா ஓடுனது? யாரா ஓடுனது?
தம்பிகளா அவசரப்பட்டு சொல்லிடாதீங்கடா, சொல்லிடாதீங்க. புஸ்ஸி ஆனந்த் பயந்துட்டு போனாரா? நிர்மல் குமார் பயந்துட்டு போனாரா? இல்ல ராஜ்மோகன் தான் பயந்துட்டு போனாரா? இல்ல, இந்த ஆதவ் அர்ஜுனா தான் பயந்துட்டு போனானா? மேபி பயந்துட்டு போயிருக்கலாம், பயந்துட்டு போயிருக்கலாம். ஆனா இப்ப வேணா பயந்துட்டு போயிருக்கலாம். ஆனா after six months rowdy rowdy diploma sandwich course six months rowdy கோர்ஸ்டா. ஸ்டாலின் தெரியுமா? ஸ்டாலின் அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணப்ப எங்கேயோ ஓடி போயிட்டாரு, பயந்து பயந்துட்டு போயிட்டாரு. ஆனா நானு நானு தைரியமா ரவுடி ஆகிறதுக்கு கோர்ஸ் ஜாயின் பண்ண போறேன்டா. தமிழ்நாட்டிலேயே diploma in rowdy six months sandwich course சேர்ந்த ஒரே ஆள் இந்த ஆதவ் அர்ஜுனா தாண்டா. உங்க பாத்தியா கட்சி காட்டிக்கிறாங்க. அப்பேற்பட்ட ரவுடிடா, அப்பேற்பட்ட ரவுடி. ஆஹ் அப்புறம் மீஸ்காரனை பத்தி சொல்ல மறந்துட்டேன். மீஸ்காரனை பத்தி, மீசக்காரன் யாரு தெரியுமா? டூ தேர்ட்டி ஃபோர் ஏதோ தான் எஃப்ஐஆர் இருக்காமா. ஒரு தடவை அவங்க ஆபீஸ்குள்ள எல்லாம் பூந்து பட்டைய பட்டைய கிளப்பிட்டாங்க. அவங்க மாறு வேஷத்துல எல்லாம் போய் கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சு இப்ப திருப்பி வந்திருக்கிறாங்க. மீசக்காரன் கொஞ்சம் தைரியமான ஆள் போலதான் தெரியுது. இந்த மீசக்காரன் யாரும் பார்க்காத அந்த மீசக்காரனை போய் பார்த்துட்டு வந்துருக்குறாங்க. அவரு யாரு தெரியுமா? தெரியுமா? சீமானோட பிராண்ட் அம்பாசிடர். ஆனா அவருக்கு இப்படி ஒரு இளவெடுத்தவன் இருக்கிறான்னு சத்தியமா தெரியாது. என் பேரை இப்படி எல்லாம் கெடுப்பானா அப்படின்னு அவர் யோசிச்சிருக்க கூட மாட்டாருங்க. ஆனா இந்த மீசக்காரன் அந்த மீசக்காரனை போய் பார்த்து ஜாலியா பேசிட்டு வந்திருக்கிறாங்க. இவர் எங்க அந்த கோர்ஸ் பண்ணாருன்னு தெரியலையே, தெரிஞ்சா அதையாவது பத்துட்டு வந்துக்கலாம், அதே காலேஜ்ல போய் படிச்சுக்கலாம். டேய் தம்பி ஆதவ, தத்துவத்தை படிச்சவங்களுக்கு வரும்டா. உண்மையான தலைவன் கூட இருந்தா இதெல்லாம் வரும். நம்ம வண்ண பிரச்சனைக்கு நம்ம போய் அந்த மக்களுக்கு என்னாச்சுன்னு பார்க்காம துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி போயிட்டு தலைவன் முன்னாடி நம்ம நிக்கிறோம், நான் நிக்கிறேன், நீ நில்லு அப்படின்னு பீத்திக்கிட்டு கிடந்தோம்னா ஆறு மாசம் கோர்ஸ் இல்ல அறுபது வருஷம் கோர்ஸ் படிச்சாலும் அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்ல. ஏன்னா தலைவனும் தற்குறி, நம்மளும் தற்குறி. நம்ம கட்சியில இருக்க யாராவது ஒருத்தவங்க உருப்படியா பேசி பார்த்திருக்கீங்களா? ஒருத்த உருப்படியா பேசிருக்கானா? ஒரே ஒருத்த உருப்படியா பேசிருக்கானா? இந்த தற்குறி தலைவன்ல இருந்து இந்த பஃப் வச்சு பிளவுஸ் போட்டா பழனிக்கார அக்கா வரைக்கும் உருப்படியா ஒண்ணு பேசிருப்பாங்களா? யாராவது கேட்டாங்களா? பேசாம தலைவனை பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமா? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? Actually I have only one daughter. She is admitted in I C U in critical situation. That's not a problem. But I like to meet my Taliban. Daughter, what happens? No issues. I have to see my Taliban. இப்படி தற்கொலைத்தனமா பேசிக்கிட்டு இருந்தா எவனாவது மதிப்பானா நம்மன? ஆதவே ஆறு மாசம் கழிச்சு ரவுடி ஆகுற ஆதவே, நீ எப்ப ரவுடி ஆக போறன்னு உனக்கும் தெரியாது. ஆட ரவுடினா முதல்ல உனக்கு என்னன்னே தெரியாது. ஆனா இந்த லட்சணத்துல வந்து மைக் இருக்குது, சேஃபா நாங்க உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னால தெரிஞ்சுட்டு உனக்கு சப்போர்ட்டுக்கு என் தலைவன் மேல கேச போடுறா அப்படின்னு அவனையும் தெருவுல இழுத்து விட்டுட்டு நீ என்னத்த பேசுன, எதுக்காக மைக்க புடிச்சு பேசுனன்னு தெரியலையே. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை ஆதவு, நான் இப்ப கழட்ட போற இந்த கர்ச்சிப்பு நீ கண்டினியூஸா கட்டி வச்சுக்கோ. ஏன்னா நீங்க ரவுடி எல்லாம் கிடையாது, காமெடி தான். அதனாலதான் சொல்றேன், இந்த ஆள் சுத்தி இருக்காங்கிற தைரியத்துல சவடால் விடுற வேலையெல்லாம் வச்சுக்குவாங்க. கட்சினா என்ன தெரியுமா? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அது எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன். அவரு பயந்துட்டு ஓடி போயிட்டாரு அப்பாவை அரெஸ்ட் பண்ண வரும்போதுன்னு சொன்னீங்களா, அதுக்கு சொல்றேன். இந்த எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு ஒண்ணு இருந்துச்சு. அப்ப அரெஸ்ட் பண்ண வந்த அந்த போலீஸ் சொல்றாங்க, நான் திமுக உறுப்பினர் அல்ல, நான் இந்த திமுகல இருந்து விலகுறேன், இனி அரசியலில் ஈடுபட மாட்டேன். அப் அப்படி நீங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு திமுக தொண்டன் கூட அப்படி ஒரு லெட்டர் கொடுக்கவே இல்லை. புரியுதா? ஒரு திமுக தொண்டர் கூட அதை பண்ணல. ஆனா அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்துச்சுல, அது அகில இந்திய அண்ணா திமுகவா அன்னைக்கே மாறிடுச்சு. அந்த அஇஅதிமுகவை பின்பற்றி வந்துகிட்டு இருக்கிற தவெக நீங்க தம்பி, நீங்கெல்லாம் அவியல் பேசுறதுக்கே லைக் இல்ல. இந்த லட்சண வெங்காயத்துல அரசியல் பேசுறீங்க. ஆட போங்க தம்பி, சிப்பு சிப்பா வந்துச்சு. ஆட எப்பவுமே புன்னகையோட இருங்கன்னு சொல்ற நாம நல்ல வயிறு வலிக்க சிரிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்ல போறோம். அப்படி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.